மிகப் பழமையான காலத்தில் ரத்னபுரம் என்ற ராஜ்யம் இருந்தது. அங்கு சந்திரசேகரன் என்ற மன்னன் ஆட்சி செய்தார். அவரிடம் அளவில்லா செல்வம், தங்கம், வைரம், முத்துக்கள் அனைத்தும் இருந்தது. ஆனால் அவர் பெருமை, சுயநலம் ஆகியவற்றில் மூழ்கியிருந்தார். ஒருநாள் ஒரு முதிய சந்நியாசி மன்னனிடம் வந்து, மகாராஜா, செல்வம் என்றால் அது ஒரு ஓடும் ஆற்றைப் போல, அதை பகிராவிட்டால் அது வற்றிவிடும் என்று சொன்னார். ஆனால் மன்னன் சிரித்துக்கொண்டே, என்னிடம் உள்ள செல்வம் எப்போதும் நிலைக்கும் என்று பெருமை பேசினார். அந்த இரவு செல்வத்தின் தேவியான லட்சுமி மன்னனின் கனவில் வந்து சொன்னாள், நீ உன் செல்வத்தை பகிரவில்லை, நன்றி சொல்லவில்லை, கர்வம் கொண்டாய், இனி உன்னைச் சோதிப்பேன் என்று கூறியது. நண்பர்களே, வாழ்க்கையில் வறுமை என்பது ஒரு தண்டனை அல்ல, அது நம் செய்கைகளின் விளைவு. பழமையான புராணங்கள் சொல்வதாவது, வறுமை நம்மை அடைவதற்கு ஏழு முக்கிய காரணங்கள் உள்ளன. இன்று அந்த காரணங்களை இங்கு பார்க்கலாம். ஒன்று, நன்றியில்லாத மனம். கனவு முடிந்து காலையில் மன்னனிடம் ஒரு விவசாயி உதவி கேட்க வந்தார். மன்னன் மறுத்தார். நன்றியில்லாத மனம், உதவி செய்யாத பழக்கம் செல்வத்தை தள்ளிவிடும் முதல் காரணம். இரண்டு, வீணாக்கும் பழக்கம். மன்னன் அரண்மனையில் தினமும் விருந்து வைத்து அதிகமான உணவை வீணாக்கினார். வீணாக்குவது இயற்கையை அவமதிப்பது. இதுவே வறுமைக்கான இரண்டாம் காரணமாகும். மூன்று, அநியாயமாக சம்பாதித்தது. மன்னன் மக்கள் மீது அதிக வரி விதித்து அவர்களின் உழைப்பை சுரண்டினார். அநியாய வருமானம் நீண்ட காலம் நிலைக்காது. இது வறுமைக்கான மூன்றாம் காரணம். நான்கு, பகிராமை. மக்கள் பசி துன்பத்தில் தவித்தும் மன்னன் தனது பொக்கிஷத்தை திறக்கவில்லை. பகிராமை செல்வதேவியை விரட்டிவிடும். ஐந்து, ஆசீர்வாதம் இழத்தல். மன்னன் தன் குருவின் ஆலோசனையையும் பெற்றோரின் சொற்களையும் கேட்கவில்லை. ஆசீர்வாதமில்லாத இடத்தில் வளம் நிலைக்காது. ஆறு, தவறான பழக்கங்கள். மன்னன் மது, சூதாட்டம் போன்ற தவறான பழக்கங்களில் மூழ்கினார். தவறான பழக்கங்கள் செல்வத்தை விழுங்கும் ஆறாம் காரணம். ஏழு, கர்வம் அண்ட் அவமதிப்பு. ஏழைகளை அவமதித்து அவர்களை அரண்மனைக்கு கூட வரவிடாமல் தடுத்தார். கர்வம் கொண்ட இடத்தில் செல்வம் விருந்தினி போல வந்து போய்விடும். ஓர் இரவில் மன்னனின் பொக்கிஷ அறை காலியாகிவிட்டது. பின்பு தன் தவறை உணர்ந்த மன்னன் மக்களிடம் மன்னிப்பு கேட்டு மக்கள் உதவியுடன் மன்னன் மீண்டும் வாழத் தொடங்கினார். இம்முறை தானம், நன்றி, நல்ல பழக்கங்களை தழுவினார். வறுமை ஒரு சாபமல்ல, அது நம் செய்கைகளின் விளைவு. நன்றி, பகிர்வு, நீதியான வழி, நல்ல பழக்கங்கள் இவையே வளத்தை நிலைநிறுத்தும். புராணங்களில் வறுமைக்கு காரணமாக கூறப்படும் மூன்று முக்கிய காரணங்கள். ஒன்று, அறியாமை, பணத்தை சரியாக பயன்படுத்தாதது. இரண்டு, அகங்காரம், செல்வத்தை காட்டிக்கொண்டு பிறரை இகழ்தல். மூன்று. அபசாரம், பிறரின் மனதை புண்படுத்தும் செயல்கள், அருள் இல்லாமை. இவைகள் இருந்தால் எவ்வளவு செல்வம் இருந்தாலும் அது கையில் நிலைக்காது. சித்தர்கள் சொல்வது, அருள் இல்லாத பணம் கையில் மணல் போல போய்விடும். பரமசித்தர் போதனையில் வீட்டில் பணம் நிலைக்க வீட்டில் உள்ளோர் மனம் நிலைக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. பிறருக்கு தீங்கு செய்தால் அதே தீங்கு வாழ்க்கையில் திரும்பி வரும். அதுவே கர்ம விதி. திருக்குறள் அண்ட் வாழ்க்கை உபதேசம். கடனென்பையெல்லாம் கடந்து பிறன் பொருள் பற்றாமை பற்றுவிடல். பிறரின் சொத்தை பற்றாமல் இருந்தால்தான் செல்வம் நிலைக்கும். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்பும் அறமும் இருந்தால் வீடு வளமாகும். வறுமையைத் தவிர்க்கும் ஆன்மீக வழிகள் புராணங்கள் சொல்லுவது. தினமும் அன்னதானம் செய்வது, தெய்வ நாமங்களை ஜெபம் பண்ணுவது, குறிப்பாக லட்சுமி, குபேரன், விஷ்ணு நாமங்களைச் சொல்லுவது, வாக்கால் அதாவது வார்த்தைகளால் பிறரை புண்படுத்தாமல் இருப்பது, வீடு, கடை, அலுவலகத்தை சுத்தமாக வைத்திருப்பது, ஒருபோதும் நான் தான் எல்லாம் என்று எண்ணாமல் தெய்வ அருளை நம்புவது. வறுமை என்பது பணம் இல்லாத நிலை மட்டுமல்ல, அது மனதில் திருப்தி இல்லாத நிலையும் கூட. புராணங்கள் சொல்வது போல உழைப்புடன் பரிவு, தெய்வ நம்பிக்கை சேர்ந்தால் செல்வம் நிலைக்கும். பகிருங்கள், வளம் பெருகும். நன்றி சொல்லுங்கள், ஆசீர்வாதம் பெருகும். நன்றி.